தெய்வீக ஆற்றலினுடைய சிவந்த நிழல் அது உன்னுடைய நெற்றியை இப்பொழுது தொட்டிருக்கின்றது. உன் வாழ்க்கை பாதையில் சுப குறிகள் மலரத் தொடங்கிவிடும். சாதாரண நிறமல்ல இந்த குங்குமம். நெற்றியில் பூசுவது உன் மனதில் நீ நம்பிக்கையை பூசிக்கொள்வதற்கு சமம். உன்னுடைய சிந்தனையை அது அழகாக்கும். உன்னுடைய நாளையே சுப நாளாக மாற்றும். மண்ணும் நீரும் சூரிய ஒளியும் மூன்றும் சேர்ந்தால்தானே ஒரு அழகிய மரம் வளர்கின்றது. அதே போலதான் நம்பிக்கையும் முயற்சியும் என்னுடைய அருளும் சேர்ந்து உன்னுடைய கனவுகள் எல்லாம் மரமாக வளர்ந்து அது வெற்றி கனியை, உன் ஆசையை, உன் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய நேரம் இப்பொழுது வந்து விட்டது. ஒரு பெண்ணானவள் காலை எழுந்ததும் குங்குமம் பூசுகின்றாள். அது அழகுக்காக மட்டுமா? அது புனிதத்தையும் அருள் பெற்றவள் என்பதை உள் நினைவாகவும் எப்பொழுதும் செய்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒரு நல்வார்த்தையோ நல்ல சிந்தனையோ மனதில் பூசுவதற்கு சமம். அது உன்னை நாள் முழுவதும் காப்பாற்றுகின்றது. அப்படிப்பட்ட குங்குமத்தை இன்று நான் உன்னுடைய மனம் சிவப்பாப்பதற்காக, உன் வாழ்க்கையை அழகாக மலர செய்வதற்காக கொடுத்திருந்தேன். உன் வாழ்க்கையும் இனி இனிமையாய் நிலைத்திருக்கட்டும். ஒரு துளி குங்குமம் போதும், மனம் முழுவதும் நம்பிக்கையால் நிறையட்டும். இன்று நான் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் குங்கும மனத்தோடு நிற்கின்றேன். என்னுடைய அருளால் உன்னுடைய வீட்டில் சுபமங்கள செய்தியும் சேர்ந்தே நுழையும். ஒரு துளி தண்ணீர் போதும் வாடிய தாவரத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும். அதுபோல ஒரு துளி நம்பிக்கை போதும் மன உளைச்சலில் சிக்கி கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் மகிழ்ச்சியாக மலர செய்வதற்கு. ஒரு குங்குமத்தினுடைய மனம் அறையையே நிறைத்துவிடும். அதுபோல நற்குணங்களினுடைய மனம் உன்னுடைய குடும்பத்தையும் சுற்றத்தையும் மகிழ்விக்கதான் இப்பொழுது வந்திருக்கின்றது. நீ நல்லவனாக இருந்தால் அந்த நல்ல தன்மையின் வாசனை உன்னை தாண்டி நூறு பேரின் மனதிலும் பரவிவிடும். வாழ்க்கையில் சில நே நாட்கள் இருண்டது போல இருக்கின்றது. ஆனால் குங்குமத்தின் சிவப்பு அருள் வெளிச்சத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது சூரியோதயமாக கொடுத்து விட்டது. மழை பெய்தாலும் முடிவில் வானவில் வருவது போல கஷ்டங்கள் வந்தாலும் முடிவில் நன்மைதான் உன்னுடைய வாழ்க்கையில் வரும். குங்குமம் சிவந்த கனி போல உன்னுடைய நாளையே அது இனிப்பாக மாற்றும். முருகனுடைய வாக்கு மழை போல வந்து உன்னுடைய வீட்டில் சுபத்தை பொழிய செய்யும். நம்பிக்கையின் சிவப்பு உன்னுடைய மனதில் இன்று நிலைத்திருக்கட்டும். குங்கும மனத்தோடு நான் வந்திருப்பதால் எல்லா விதமான நன்மைகளும் சுப செய்திகளாக மாறி சுப நிகழ்ச்சிகளாக மாறி உன்னுடைய மனதையும் உள்ளத்தையும் இல்லத்தையும் மகிழ்விக்க இப்பொழுது வந்து விட்டது. உன் வாழ்வில் நான் கொடுத்த அத்தனை நன்மைகளும் இப்பொழுது மலரத் தொடங்கிவிட்டது. நீ எதிர்பார்த்ததை விடவும் அதிகமான மலர்ச்சியோடு இப்பொழுது உன்னை மகிழ்விக்கும். ஒவ்வொரு காலையும் உன்னுடைய மனதில் நம்பிக்கையோடு நீ எழுந்தால் அந்த நாள் மலராத மொட்டு போல உதிர்ந்து போவதற்கு வாய்ப்பே இல்லை. மலர்ந்து உன்னை மனம் வீச செய்யும்.
என் அன்பு குழந்தையாகி நீ ஒவ்வொரு நாளையும் புத்துணர்ச்சியோடு இனி வாழப்போகின்றாய். ஒவ்வொரு நிகழ்வும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது எல்லாமே இனி உன் மனதை சந்தோஷப்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். ஒரு சிலரால் நீ பட்ட அவமானங்கள், காயங்கள், ரணங்கள் எதுவுமே ஆறாததால் வலிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது இந்த குங்கும மனம் அத்தனை ரணத்தையும் வலியையும் ஆற்றி உன் வாழ்க்கைக்கு தேவையான இன்பத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும். மாறாத விஷயங்களில் மாற்றங்கள் தானாக வரும். கிடைக்காத வரங்களும் இப்பொழுது உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய நிறைவேறாமல் இருந்த விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள், கோரிக்கைகள் அத்தனையுமே இப்பொழுது நிறைவேறி மனம் முழுக்க இந்த முருகனை நினைத்து நீ நன்றி சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சில நன்மைகள் நடக்காததால் இவ்வளவு கஷ்டத்தை நீ அனுபவித்தாய். அந்த நன்மைகள் எல்லாம் இனி நடப்பதால் இன்பத்தை நீ வரவேற்பாய். நல்லது நடக்கும்.